எங்களுடைய பெரிய கல்லாறு மண்ணிலே எங்களுடைய வட்டாரத்தினுடைய ஏற்பாட்டிலே அதை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய நண்பர் அய்யன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் நேரத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆக முடிக்கவில்லை என்று இருக்கக்கூடாது இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய கட்சியினுடைய கட்சியினுடைய மாவட்டங்களை தொகுதி பிரதேசங்களை வட்டார பள்ளிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் அத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாகாண சமையல் உறுப்பினர்கள் அத்தோடு திருவண்ணாமலை மாவட்டத்தை இருந்து இங்கே வெளியில் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய கிளை தலைவர் உறுப்பினர் போதாஸ் நய்யா கொஞ்சம் தலைவர்கள் மறைச்சி கூட செஞ்சு கொஞ்சம் ஜாலிசன்

அனைத்து கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பெரிய கல்லாறு பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நிறுவனத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய உரையை முன்பாக அடுத்ததற்காக ஒரு ஊடகங்கள் ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைத்திருந்தார்கள் அவர்களுக்கு செய்தி சம்பந்தமான உடைய செய்தியை சேகரித்து வேலுமணிக்கு முன்பாக அனுப்ப வேண்டும் என்று சொன்னதற்காக நாங்கள் அதை முன்பாக உரையை வாங்கியிருக்கின்றோம் உண்மையிலே எங்களுடைய தொழிலாளர் தினமானது

இன்றைய நிலையில என்னுடைய வட நிலத்திலே இருக்கும் என்னுடைய இந்த மக்களுடைய அவல நிலை எங்களுடைய விவசாயங்களுடைய மீன் குடித்துறையை சார்ந்தவரால் என்னுடைய மீனவர்கள் என்னுடைய காலநிலை அவல நிலையை பெற்றிருக்கேன் சற்று முழுவதும் என்னுடைய பேசிய கவியரங்களை சொல்லப்பட்டது அத்தோடையுடைய இந்த இன்றைய நாளில் நாளிலையுடைய வாலிபம் மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் அவங்களுடைய அந்த பிரகண்டனங்களை வாசிக்கும் போது என்னுடைய மக்களுக்கு நிறைந்திருக்கின்றனர் ஆனால் நான் பல உடையங்களில் இன்று பேசப்படும் என்று வந்தால் கூட நேரத்தை கருத்தில் எடுத்து

இந்த போ பெரும் போகம் இல்லாடி இடகால போகம் செய்யும் பொழுது இந்த போகங்களுடைய தேதி நீங்க தேதியை கிழக்கு மாகாணத்தில் மட்டக்கிழப்பு மாவட்டத்தை நீங்கள் மையமாக வைத்துக் கொண்டு அந்த தேதியை அறிவித்தீர்களாக இருந்தால் என்னென்று சொன்னால் எங்களுடைய மலையை நம்பி விவசாயம் செய்கிற மக்கள் அடி மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் விவசாயம் செய்கிற மக்கள் முதலாவது ஆரம்பத்திலே வந்து பிதச்சி விட்டுவார்கள் அதுக்குரிய காரணம் காலநிலை ஆனால் இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் புலனர்வு மாவட்டத்துடைய தேதியை குறிவைத்துதான் அந்த கால கோபம் ஆரம்பிக்கிறது அல்லது பெரும் கோபம் ஆரம்பிக்கிற தேதியை விவசாயிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் உரமானியம் நேரத்துக்கு வராது உரமானியம் நேரத்துக்கு வந்தாலும் அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே படிமாக்கடிங் போல் படிமாக்கடிங் போல் அதை கொள்முதல் செய்வதற்கு முன் வராது இவ்வாறாக விவசாயிகள் பெரும் கஷ்டத்துக்கு மாற்றி இருக்கிறார் அதே போலதான் இந்த மாவட்டத்திலே இருக்கும் சில அமைச்சர்கள் விவசாயிகள் இந்த கடந்த நாலு வருடங்களுக்கு இந்த விவசாயம் பெரும் இருக்கின்றது இந்த சேதன பசலை என்றதை அறிமுகப்படுத்தி இந்த சேதன பசலைக்குள்ளாக இந்த பிரதேசத்திலே விவசாயத்தை அதிகரிக்கலாம் அதிலே ஆரம்பிப்பது விவசாயிகள் இன்னும் அதிலே மீண்டும் கூடிய ஒரு இந்த இந்த வருஷம் கூட என்னுடைய விவசாயிகளை எடுத்தால் எங்களுடைய விவசாயிகளுக்கு வியாசாயினங்களுக்கு யானை பிரதி ஒரு பக்கத்தால எங்களுடைய பவளதீவு பிரதேசத்தை எடுத்தீங்க எடுத்தால் செங்கடீ பிரதேசத்தை எடுத்தீங்கன்றால் அதிகமான யானைகளுடைய அப்படியே தாக்கி ஆனால் அவர் ராஜங்கன் லட்சம் மூமோனிக்கு மட்டகளப்பு மாவட்டத்திலே யானை காரண சரணாலய அமைக்கு ஒரு மனு சொன்னார் மட்டகளப்பு மாவட்டத்திலே செங்கடீயை பவளதீவை இணைத்து ஒரு யானைக்கான சரணாலயம் கோவாக மனு வந்து சொன்னார் கருப்பு சட்டை போட்டவரா தான் சொன்னார் மாவட்டத்துல யானை வந்து இந்த இருக்கிற யானைகளுடைய பிரச்சனையால எங்களுக்கு இந்த யானையை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை நாங்களே அபார நிலையில யானை சரணாலயம் இந்த மாவட்டத்தை உருவாக்கப்பட்டால் அயல் மாவட்டம் வர யானைகளையும் வந்து தாக்குவாங்க விவசாயிகள் தொடர்ந்து இந்த சரியான நேரத்திலே விவசாயிகள் உணர்வில்லை சரியான நேரத்திலே விவசாயிகளுக்கு அறுவடை செய்த நகை கடிமார்க்கெட்டிங் வாங்க போது யானையுடைய தாக்கத்தால் எங்களுடைய விவசாயிடைய எங்களுடைய விவசாயம் முழுமையாக பாதிக்கப்படுகிறது சரி இப்படியாது இப்படியாவது நாங்கள் எங்களுடைய விவசாயத்தை முன்னெடுப்போம் என்று சொன்னால் அதிகமான மழை வந்து இந்த போகத்திலே எங்களுடைய விவசாய வெள்ளத்தால தாண்டு போய் விவசாய நிலங்கள் தாண்டு போனதாக பெருமளவான விவசாயம் நடத்தப்பட்டார் சரி இதுக்கு நாங்கள் பாராளுமன்றத்தை பேசி பாராளுமன்றத்தை பேசி நாங்கள் நஷ்டீடு வளர்க்கிறது நாங்கள் சில ஏற்பாடுகள் செய்திருந்த பொழுது அந்த நஷ்டீடை அளவீடு செய்வதற்கு மட்டும் மாவட்டத்துக்கு வந்தவர்கள்

டைனமைட்டை போட்டு அந்த வெடியை வெடித்து மீனை இருக்கிற எல்லா எல்லா சைஸ்லையும் சின்ன மீன் பெரிய மீன் எல்லா வகையான மீனை டைனமைட் போட்டு வடிச்சு அதை எடுத்துருவாரா எதிர்வேறும் சந்ததி எடுத்து எதிர்வேறும் இருபது முப்பது வருஷத்திற்கு மீனவர்களுக்கு மீனே இருக்காத ஒரு சூழல் வேற போகுது சரி டைனமைட் மட்டும் என்று பார்த்தால் டோர்ச் லைட் அடிக்கிறார்கள் அவரான டோர்ச் லைட்டை கடவுளே கொண்டு வச்சு அந்த டோர்ச் மீனர்கள் மீன் எல்லாம் வந்தால் அந்த மீனை எடுத்து போறாங்க சின்ன மீன் பெரிய மீன் எந்த அளவு இல்லை இந்த சட்டவிரோதமான தொழிலை ஈடுபடுறது ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஆனால் இவர்களுக்கு இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்பு இருக்கா சந்தேகம் வருகிறது என்றால் இந்த இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுக்கல என்றால் இதற்கு பின்னாலே இந்த அமைச்சர் இருக்கிறாங்க சந்தேகம் வருகிறது சரி கௌரவ அமைச்சர் டாக்டர் ஒரு சட்டத்தை கொண்டிருந்தார் சுருக்கு வரை பயன்படுத்தலாம் ஆறு கிலோமீட்டர் கடல் கரையிலே இருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி

இுடைய மா மக்க ணத்து எங்களுடைய திரோமான எடு ற வ மாபி மெచ தரை தப கவாங்கந்தரை அபானை மட்டவா ஞ்ச தரை மட்டக்கே காார்ம எிய ஞ்சரை மட்டக்கடே ம ரை மட்டக்க வாுடைய ஞ்சரை. மட்டக்கே வி தி ிய தே.

நேச்சந்தரை பிரச்சனை சம்பந்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலந்தமலை மாவட்ட பிரதேசத்திலே இருநூத்துக்கு மேலதிகமான நாட்கள் ஒரே இடத்திலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வர வேண்டிய பணியாளர்கள் இன்று இந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் அந்த பணியாளர்களை கடந்து தங்களுடைய மேதினை நடக்கும் இடத்துக்கு போகும் காரணத்தால் அந்த பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் இங்க இருக்கும் பலர் அந்த பணியாளருடைய ஆர்ப்பாட்டம் இடத்துக்கு முயற்சி அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடத்துக்கு முன்பாக ஒரு பஸ்ஸை போட்டு பஸ் போலீஸ் பஸ்

மட்டக்கிழப்பு மாவட்டத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி ஒரு பஸ்ஸை போட்டு காவல்துறையை பயன்படுத்தி பணியாளர்களை மறைத்து தங்களுடைய மேதி நிகழ்வுக்கு போறேன்னு அந்த மேதி நிகழ்வு எவ்வாறான ஒரு நிகழ்வு என்றது அனைவரும் புரிந்து கொள்வார்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து போட இந்த மோட்டர் பைக்ல போன ஒரு சிலர் அந்த அந்த பணியாளர்களுக்கு மூச்சு எடுக்கலாதவர்களுக்கு புகை நெருப்பாளர்களுக்கு மோட்டார் சைக்கிளை வைத்து பின் டயரை சுழட்டி அந்த பண்ணளவில் மூச்சிருக்காத அளவில் அந்த இடத்துல நடத்தல்தான் போயிருக்காரு ஆயிரத்தி ஐநூறுபா கிடைத்து பெட்ரோலும் கிடைத்து காகமுக்கம் கிடைத்தால் அப்படிதான் இருக்கிறார் பண்ணளவு மூச்சலுக்கில் இடையிலே பன் அளிப்படைந்து இருக்காருக்கார் அவன் இன்றைக்குடிய மேச்சல்லையே இருந்து மூன்றாவது பிரதானமான வாழ்வாதாரம் மீன்பிடி பிடி அலித்தாஜ்வி விவசாயம் அலிதாச்சி கால்நடை இதையும் மணி

அடித்த நிலையிலே இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் கேஜிகள் இருக்கும் நான் கூடுதலாக நேரம் பேசவில்லை பேச விரும்பவில்லை பேச விருப்பமான பேசவில்லை உண்மையிலே நாங்கள் அண்மையில இருபத்தி ஏழாம் தேதி தந்தை செல்வாயுடைய தந்தை செல்வாயுடைய நாற்பத்தி ஏழாவது ஆண்டு நிலை நிகழ்வுக்கு மிக பிரமாண்டமான ஒரு கொண்டு வந்து மாவட்டம் மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அதிலே பேசப்பட்ட சில விடயங்கள் தந்தை செல்வா செல்வாக சொன்ன விடயங்கள் அவர் ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு விடயங்களை மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறார் தமிழ் மக்களை பாதுகாப்பது என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை நாங்கள் பெறுவதாக இருந்தால் ஒன்று என்னுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இரண்டாவது என்னுடைய மண்ணை பாதுகாப்ப வேண்டும் இன்று நாங்கள் எங்களுக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய மண்ணை பாதுகாக்க முடியாத நிலையில் இருக்கிறோம் இன்று என்னுடைய மக்களை நாங்கள் பாதுகாக்க முடியாத நிலையில் காணி அவர்கள் அங்காங்க நடந்து கொண்டிருக்கும் இலுமினேட் ஒரு பக்கத்தால் அனுமதி நடந்து போறார்கள் ஒரு பக்கத்தால் ஒரு பக்கத்திலே

உங்களுடைய எதிரால திட்டம் என்ன நான் கனடாவுக்கு போக விரும்புகிறேன் நான் பிரான்ஸுக்கு போக விரும்புகிறேன் நான் யூகே போக விரும்புகிறேன் இங்கே இருக்கிற சிலர் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள் அவர்களும் இந்த போற பட்டியல் இருக்கிறார்கள் கூட தெரிகிறது இளைஞர் என்று வெளியேறுவதுதான் தான் இருக்கிறது இன்று இளைஞர் வெளிநாடு போற நிலையில் இருக்கிறார்கள் அவ்வாறான நிலையை நாங்கள் எங்களுடைய அரசியல் உரிமை பெறுவதாக இருந்தால்

சில நேரம் சிலர் சொல்றார்கள் அடுத்த வாரம் பாராளுமன்றம் கிடைக்கப்பட்டதாக சொல்றார்கள் பாராளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் வருமா இருந்தால் எங்களுடைய கட்சி சில நெருக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் மக்களுடைய சாதி எங்களுடைய மண்ணை நாங்கள் பாதுகாக்கலாம் என்று சொன்னால் சில தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் எங்களுடைய மக்களை வெளியேறுவது நாங்கள் இருந்தவர்கள் சில நெருக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும் இந்த வருடத்திலே நாங்கள் இந்த பிரதானமான தீர்மானங்களை எடுத்தால் தான் நாங்கள் எங்களுடைய மக்களை பாதுகாத்து எங்களுடைய மண்ணை பாதுகாத்து நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வை பெறக்கூடியவாயிருக்கிறோம் இன்று மக்கள் மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் சிலர் கடந்த தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அனைத்து அமைச்சிலும் வளர்ச்சி கிடைக்கும் இலங்கையிலே இருக்கிறதாம் சிறு சட்டங்களாக முப்பதுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட இந்த கேபினட் அமைச்சர் பதவியிலே வீராசார் பார்த்தால் எத்தனை அமைச்சர் பதவி தமிழர்கள் கிடைக்கலாம்

இந்த கட்டமைப்புக்கு நிச்சயமாக தமிழ் பேசும் தமிழர் தரப்பிலே இருந்து ஒரு கல்வி அமைச்சர் ஒரு சுகாதார அமைச்சர் ஒரு நீர்ப்பாசன ஒரு போக்குவரத்துக்கான அமைச்சர் இவ்வாறு சகல துறை தமிழ் தரப்பை சேர்ந்து அமைச்சர்கள் வந்தால் மட்டுமே தமிழ் மக்கள் வந்த வடகிழமை தீர்க்கலாம் அவர்கள் ஒரு அமைச்சர் மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கிறார் இன்னைக்கு இவ்வளவு மீன் தீர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை அந்த மக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த தமிழரசு கட்சியில் மக்களை சரியான மக்களை பாதையை நாங்கள் கொண்டு செல்லாமல் விட்டால் நாங்கள் என்னுடைய மக்களை உணர்ந்து இன்னும் ஒரு அளவு மண்ணை உணர்ந்து பொறுப்பு குரல் நாங்கள் மிகவும் கவனமாக நாங்கள் கையாள வேண்டும் இன்று ஈஸ்டர் முன்னோடி வந்ததுக்கு பிறகு ஆயிரக்கூட வெகராஜித்தை சொல்ல சர்வதேச சாரணையோடு பண்ணுறோம் நாங்களும் செய்வதையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்திலேயும் கொல்லப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நீதி கழிக்கவே பண்ணுறது நாங்களாம் அப்புறம் சேர்ந்து ஒரு பூரல் போய் நாங்கள் சேர்படமா என்றால் இந்த நீதி கட்சி மக்கள் வயசு வயசாலை வயசு முதிர்ச்சி அடைந்து இன்னும் மக்களுடைய குழந்தை

கட்சி மத்திய குழு கூடலாம் கட்சி அரசியல் குழு கூடலாம் கட்சி தேர்தல் அணி முகம் எதுவும் செய்யலாம் அவ்வாறான நிலையிலே கட்சியிலே உண்மையான தொண்டர்கள் கட்சியிலே உண்மையான பெற்றுள்ளவர்கள் மாவட்டத்துடைய நிலையை கருத்தில் எடுத்து நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளை தொடர்ந்து இருக்கிறோம் என்றால் எங்களுடைய கட்சியை பலப்படுத்த அந்த வகையிலே தான் இந்த நேதி என்பதும் மிக பிரமாண்டமான ஒரு ஏற்பாடு நாளைக்கு நிவாரணமாக பேரணியிலே ஊர்வலமாக வந்து

இறுதியாக பெரிய கண்ணாறு வட்டாரப்படைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து அவங்க கைதட்டி பெரிய கண்ணாறு கோட்டை கண்ணாறு வட்டாரப்பிள்ளைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துவோம் என்னால் இந்த மேதின குற்றம் நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது நாங்கள் மாவட்ட பேருந்து ஒரு சில இடங்களை பேசுவோம் இல்லை அங்க முடியாது இருக்க முடியாது என்றுதான் சொன்னாரு நான் சொன்ன ஒரே ஓகே பெரிய கண்ணார்கள் நிச்சயமாக சொல்ல சொல்லுவார் കോളെടുത്ത് തുടർന്ന് എങ്ങനെയുള്ള മംഗളി കോട്ടക്കാൽ വട്ടാതത്തെ ഇവരുടെ ഇരുവരും പ്രദേശത്തിലെ സിത്ത வட்டார நடத்தி பிரதேசம் நடத்தி தொகுதி மகளிர் அணியை கண்டு மகளிர் அணியை வாரமாக இரவு பகலாக உழைத்து கண்டிருக்கிறார்கள் அந்த உண்மையிலே இந்த பெரிய கல்லார் கல்லா ரெண்டு கிளைகளை என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை கட்சி சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன் ஏனென்றால் நிச்சயமாக கட்சியின் கட்சியின் மீது இந்த பிரதேசத்திலே எல்லா பிரதேசங்களிலே கூட்டம் நடத்தக்கூடிய வெற்றியான ஒரு பிரமாண்டமான ஒரு கூட்டத்தை இந்த நாட்டிலே தொழிலாளர்கள் தலைநிமை வாழ என்று சொன்னால் அதில் தமிழ் தொழிலாளர்கள் தமிழர்கள் இந்த நாட்டின் தலைமை என்று வாழ என்று சொன்னால் ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைந்த ஊடாகத்தான் நாங்கள் அந்த ஒரு ஒரு நிச்சயமாக நாங்கள் தலைநிமி அந்த ஒரு கௌரவார தீர்வை அடைவதற்கு தமிழரசு கட்சி அறுபத்தி ஐந்து வருஷங்களாக உழைத்தது போல எதிர்வெரும் வருடங்களிலும் எதிர்வெரும் காலங்களிலும் உழைக்கும் என்ற செய்தியை சொல்லி இந்த நிகழ்வு வரை அனைவருக்கும் நன்றி சொல்லி பொறுமையாக உரைகளை அனைவருக்கும் நன்றி சொல்லி உரை முடித்தவர்கள் நன்றி வணக்கம்